அப்படியே வக்கீலுக்கு போன் பண்ணு சரிங்க சார் லைன்ல வந்தா எங்கிட்ட கூடு கிருஷ்ணமூர்த்தி வாப்பா வாப்பா எம்மாடி கீது மீனு இங்க வந்து பாருங்க அண்ணா வந்து காண்டி எப்படி இருக்கீங்கனே போன காரியம் எல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டியா கிளாஸ் கிளாஸ் முடிச்சிட்டேன் ஏன் பேரன் ஆச்சே முடிக்காம இருப்பியா ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இருந்தானே வைரன கிளாஸ் வேணும்னு இந்தாங்க வைரன கிளாஸா இங்க கொண்டா கொண்டா பாட்டி உனக்கு என்ன நீ போட்டு புரியா என்ன உடனே எடுத்து பாட்டி நான் போட்டுக்க மாட்டேனா நல்லா இருக்கா சூப்பரா இருக்கு ஒரு முக்கியமான விஷயம் பாட்டி நானும் மினிஸ்டர் சேர்ந்து ஒரு இன்ஜினியர் காலேஜ் ஓபன் பண்ணனும் சொன்னேன்ல அதுல வர கம்ப்ளீட் ஷேர் ரெண்டு தங்கச்சி பேர்ல எழுதி வச்சிட்டேன் எதுக்குனே இதெல்லாம் உங்க பேர்ல இருக்கட்டுமே எம்மாடி இந்த காலத்துல பொண்ணுங்க பேர்ல சொத்து இருந்தா தான் சொசைட்டில ஒரு மரியாதை கிடைக்கும் உங்க ஃபியூச்சருக்கு இதெல்லாம் பாதுகாப்பா இருக்கும் இந்த டாக்குமெண்ட்ஸ் பாட்டி காமி தங்கச்சிங்க மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கற ஆனா கல்யாணம் ஆகி ஆறு மாசமா வீட்டுலயே உட்கார்ந்துட்டு இருக்காங்க அவங்க வாழ்க்கை என்ன ஆச்சுன்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணியா என்ன இப்படி சொல்றீங்க

பாட்டி முதல்ல நீங்க உட்காருங்க டேய் நீ உள்ள போய் ஆதரசம் முறுக்கு எல்லாம் எடுத்து வந்து கொடு சரி சரி Dress எல்லாம் வாங்கி வச்சுமே எங்கடா அங்க இருக்கு அங்க வச்சிருக்க அங்க வச்சு டேய் கறி அங்க வச்சிருக்க வா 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 வட போடுறது எப்படி சொல்லி கொடுக்கறே வா இங்க வா உட்கார் உட்கார் பரவாயில்ல பசங்க குடும்பம் நடத்துறதுக்கு முன்னாலேயே குடும்ப விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க உங்களை உட்கார வச்சு அவனுங்களே சமையல் பண்ணி போட்டுருவானுங்க வாங்க வாங்க கண்ணு மாட்டி என்னது புடவை எப்படி இருக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கு யாருக்கு அவங்களுக்குதான் என்னப்பா நாங்கதான் எடுத்திருக்கோமே பாட்டி இப்பதான் நாங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சோம்ல தல தீபாவளி மொத பொண்டாட்டிக்கு நாங்க தானே எடுத்து கொடுக்கணும்

கோட்டு சூட்டு எனக்கு நல்லா இருக்கு பாட்டி பாட்டி இவனுக்கு வாங்கிட்டு அவனுக்கு இல்லாமையா அவனு எங்க வீட்டுக்கு மருமகன் ஆக போறவன் தானே அவனுக்கு தான் மோதரத்தை கூட இன்னது மோதிரமா ஆமாப்பா தல தீபாவளிக்கு மாப்பிள்ளைக்கு மோதிரம் போடுறதானே முதல் மரியாதை முதல் மரியாதையா ஏற்கனவே ஒரு மோதிரத்தை போட்டு தான் கிட்டத்தட்ட இறுதி மரியாதை அளவுக்கு போனாங்க பாட்டி அந்த மோதிரத்தை சொல்லி போலீஸ்காரங்க அடிச்சடியில ஸ்டேஷனே நாரி போச்சு அங்க நடந்ததை விடு நீ விரல கொண்டா பாட்டி கூட தோஷம் கட்டு கழுதுங்களா இவங்க உங்களை ஏமாத்தி என்னையும் கேவலப்படுத்திருக்காங்க அவங்க கூட சேர்ந்து கும்பலம் நீங்க பாருங்க தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க என்ன அவசரப்படாதீங்க உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன் இந்த வீட்டு பக்கம் வராதிங்கன்னு

அந்த பையனுங்க பண்ண சின்ன தப்புனால நீ அவங்க மேல கோபமா இருக்க அந்த பையனுங்களும் நம்ம பொண்டாட்டிய சேர்த்து வைக்க மாட்டேங்கிறாங்களேன்னு உன் மேல கோவமா இருக்காங்க உங்க ரெண்டு பேரும் கோபத்துக்கு நடுவுல என் பேத்திங்க வாழ்க்கை பாழா போயிட கூடாதுங்கற நல்ல எண்ணத்துல தான்ப்பா அப்படி பண்ணிட்டு அதுக்காக அந்த கிண்ண பசங்க உள்ள விட்டுட்டு மகா தோணியா தார் ஏழு ஜென் சரி அவங்க நம்ம வீட்டுக்கு மறுமுகம் வர முடியும் அப்படி எல்லாம் சொல்லாதீங்கன்னு அவங்க போய் சொன்னது வாஸ்தவம் தான் ஆனா நம்மளுக்கு ஏமாத்துனங்குறதுக்காக சொல்லலை என்ன அவங்களுக்கு வேலை இல்ல தெரிஞ்சா எங்களை வேற யாருக்காவது கட்டி கொடுத்துருவீங்கன்னு நினைச்சு பயனுதான் அப்படி சொல்லிருக்காங்க விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் உண்மை என்னன்னு எங்களுக்கே தெரிஞ்சது ஆமாண்ணே அவங்க முன்ன மாதிரி இல்ல இப்ப நல்லா ஒழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க சொந்தமா கான்வென்ட் எல்லாம் வச்சிருக்காங்க ஒரு புரொஃபசரை விட அதிகமா சம்பாதிக்கறாங்க ஆமாண்ணே தயவு செஞ்சு உங்க ஆசீர்வாதத்தோட எங்களை சேர்த்து வயங்கிற ஹோ எழுதுங்களா ஃப்ராடு பசங்க முன்னாடி உங்க பண்ண தப்பு எல்லாம் அப்படியே மறைக்கிறதுக்காக வேஷம் போட்டு வந்திருக்காங்க அத உண்மை நம்பி என்ன சமாதானப்படுத்துறீங்களா இதை பாருங்க நாங்கள் செஞ்ச தப்புக்காக உங்ககிட்ட கையெழுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறோம் இன்னொரு தடவை எங்களை திருட்டு பசங்க மட்டும் சொல்லாதீங்க உங்க சொத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டு உங்க தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணிக்கல சார் இப்ப கூட நான் சொல்றேன் சார் கட்டணத்துணையிட அவங்களை அனுச்சு வைங்க கண் கலங்காம காலம் பூரா நாங்கள் பார்த்துக்கோம் இதுக்கெல்லாம் என் தங்கச்சி மயங்க வாழ்க்கை நான் மயங்க மாட்டேன் மரியாதை அங்கிருந்து போயிடுங்க அவங்க வாழ்க்கையில் குறுக்கிடாதீங்க என் தங்கச்சிங்களுக்கு வேற இடத்துல கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டேன் மாப்பி யாரு தெரியுமா மந்திரி பொன்மேந்தனுடைய பசங்க அப்படி ஒரு என்ன மனசுல இருந்தா நாங்க உயிரோட இருக்க வரைக்கும் அது நடக்காது என்ன மிரட்டரிய லசர் சார் அந்த அளைக்கறங்க சார் வந்து கெரேட்ட பண்ணது இல்லாம என்ன அடிச்சு கொலபற ஏய் பைடி சார் இந்தாசமா போய் என்ன சார் எதுவும் பண்ணாதீங்க சார்

உன்னை க்ளோஸ் பண்ணிட்டு உன் தங்கச்சி நடுவடைய சொத்தோட ஓடி எல்லாம் பாக்கிறாங்க எனக்காக சொல்லையா என் பசங்களுக்கு ஆயிரம் ரூபான்னு கிடைப்பாங்க உன் குடும்பத்து குடும்பத்துல இருக்க சொல்றேன் உன் தங்கச்சிங்க நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் அப்புறம் அவங்க மூணு பேருடைய தெரிஞ்சு போச்சுன்னு இனிமேல் நான் ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ண மாட்டேன்னு என்னோட தங்கச்சிங்களோட வாழ்க்கை தானே முக்கியம் அண்ணே நாளைக்கு என்ன மூட்டு கல்யாணம் நடக்குதுண்ணே அப்போ உன் தங்கச்சிங்க என் தங்கச்சிங்களை கல்யாணத்தை கூட்டிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு நான் வரேன

நம்ம விஷயங்களை புட்டு புட்டு வைக்கிறாங்க சப்போஸ் அவா ரெண்டு பேரும் கையில ஆளுக்கு ஒரு அருவாளை எடுத்துட்டு அவன் மையத்துல வந்து குதிச்சும் நாலு பேரை வளைச்சு வளைச்சு வெட்டுனா நீங்க அச்சத போடுவேன் இல்ல எஃப்ஐஆர் ஐ ஆர் போடுவே அழைக்கிற தெரிஞ்சாகணும் அது வரைக்கும் கல்யாணத்தை நடத்த எல்லாரும் பஸ்ஸை பிடிச்சு ஆத்துக்கு போயிருந்தப்படையில பதட்டப்படாதே எடுத்ததுக்கெல்லாம் சேர தூக்கி சுத்துறதுக்கு இது ஒண்ணும் மாநகராட்சி இல்ல மனப்பந்தலாக்கும் முதல்ல சேர கீழே வாங்கி இது ஆண்டவன் சன்னிதானம் இங்க அலாதகம் பண்ண கூடாது எங்களுக்கும் குத்து விளக்கிறது சோழ தெரியும் கேக்கும் குஷ்ணு தெரியும் குங்கு தெரியும் ஆயிட்டேன் மேலா கல்யாணம் மண்டபத்துக்கு போறோம் சரிங்க அங்க அத்தனை பேர் முன்னாடி நடந்ததுன்னு சொல்றேன்

எங்க பொண்டாட்டிக்கு இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு அதுக்கு நீங்க சப்போர்ட்டா இருக்கீங்க இது என்ன சார் நியாயம் டேய் நான் ஒண்ணு அராஜகமா கல்யாணம் பண்ணல என் தங்கச்சி சம்மதத்தோட கல்யாணம் பண்ணுங்க பாரு நீங்க கேட்ட தாலி அவங்களே கைடி கொடுத்தாங்க அதை நீ சொல்லாத எங்க பொண்டாட்டிக்கு சொல்லிட்டோம் பொண்டாட்டின்னு சொல்லாத தாலி கட்டினதுக்கு அப்புறம் என்ன பொண்டாட்டி நாக்க பிடிக்கிற மாதிரி கேளுமா கேளுமா நீ எங்களை மன்னிச்சிடுங்க நீங்க நினைக்கிற மாதிரி உங்க கிட்ட கொடுத்தது அவங்க கட்டின தாலி இல்ல அவங்க கட்டின தாலி இதோ இங்க இருக்கு

தலைவனே காட்டி கொடுக்குறேன் நீங்களே கட்டியானா நீ லஞ்ச பணம் வாங்கி காலேஜ் மேல காலேஜ் கட்டிட்டே போவ நா மட்டும் ஜெயில் போனுமா லட்டு லட்டுவிங்கறது நீ லாடம் கட்டுறது எனக்கா விசாரிச்சு அது மட்டும் இல்ல சார் ரவியா கொலை பண்றதுக்கு மந்திரி ஆளுங்க ஏற்பாடு பண்ணியிருந்தார் அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன்ல வச்சிருக்கேன் போல ஐயா பாவி இந்த ஆளு சூழ போல அப்படியா எஸ் சார் இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணுங்க அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ண வரேன் நான் யார் தெரியும்ல மந்த்யோ கட்டாய கல்யாண மண்டபம் முதல் தப்பு லஞ்சம் வாங்கினது ரெண்டாவது தப்பு ஒரு அப்பாள் பையனை குழம்புன்னு நினைச்சது பெரிய தப்பு எல்லா தப்பையும் செஞ்சுட்டு என்ன மிரட்டி பாக்குறீங்களா சரி பொறுப்புல இருக்கீங்களான்னு பாக்குறேன் பிரிச்சு போடுன்னு நாங்க சொன்னது தப்பு தான் எங்களை மன்னிச்சிருங்க சார் மன்னிச்சிருக்கு பாப்ல வாழ்க்கைங்கிற போராட்டத்துல நீங்க செஞ்ச சின்ன தப்ப பெருசாக்கி உங்க மேல கிரிமினல் கேஸ் போட்டு உங்க எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டியது என்ன மாதிரி அரசியல்வாதி தப்பு பண்றதாலதான் உங்களை மாதிரி இளைஞர் சமுதாயம்